சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே பராபரன் உண்மை நிலையம் என்ற பதியத்தில் உள்ள ஒரு பாடலை பாடுகின்றேன். அதற்கப்புறம் டிஎம்எஸ் பாடிய பாடலை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணியுள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர். எண்ணியுள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவரவர். உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் யாவரவர். உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ. அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.